Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபத்தி ஆறு ஏஎல் எழுபத்தி ஒன்று அறுபது Bolero maxi truck plus power steering வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டு ஓனர். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இன்சூரன்ஸ் ஒம்பது மாதமும் எஃப்சி வந்து இருபது மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி டயர் கண்டிஷன் பாருங்கள். ஃப்ரண்ட் டயர் ஒரு ஆப் பட்டன் இருக்குது, பேக் டயர் ரெண்டு புதுசு பாருங்கள். ஃபுல் டயர் அப்படியே இருக்குது. பெயிண்டிங் இருபது மாதம் இருந்தாலும் பெயிண்டிங்கெல்லாம் பக்காவாக இருக்குது. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுக்கலாம். நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து எடுங்க. சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி கண்டிஷன் தொட்டியெல்லாம் பாருங்கள். தொட்டியெல்லாம் எந்த டேமேஜும் இல்லை, நல்லா இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து வந்து எடுத்துக்கிறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியோட ரேட் வந்து ஒரு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு அஞ்சரை லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஃபைனான்ஸ் வாங்குறதுக்கு PAN card, Aadhaar card, licence, bank cheque book எல்லாமே வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் நாங்கள் பண்ணி தர முடியும். வண்டியை வந்து நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துடுங்க, ஓட்டி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. இன்சைடெல்லாம் பாருங்கள், இன்சைடெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். இன்சைடு நல்லா இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்க்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி Bolero maxi truck plus power steering, ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் ஒம்பது மாதம், எஃப்சி இருபது மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் எல்லாமே நீங்கள் அங்கே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Bolero மேக்ஸி ட்ரக் வேணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.